ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் மூணாம் பத்து நாலாம் திருமொழிக்குள்ளே நாம் இப்போது நுழைகிறோம். இதன் சாரம் என்னங்கிறத முன்னாடியே விஞ்ஞாபனம் பண்ணிடுறேன், நீங்க நன்னாவே இதை ரசிக்கலாம். மாமுனிகளே ரொம்ப அழகா இதுக்கு ஒரு அவதாரிக்கை, ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். என்ன இன்ட்ரோடக்ஷன்னா, கண்ணானி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இருன்னு நம்ம பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனுக்கு ஒரு திருக்கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு வார காலம் கண்ணுக்குட்டி மேய்க்க போகப்படாதுன்ட்டா. அவனும் ஒரு வார காலம் இருந்தான். நப்பின்னை திருக்கல்யாணம் எல்லாம் ஆயிடுத்து. இப்ப நப்பின்னை திருக்கல்யாணம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் கண்ணன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு கண்ணுக்குட்டி மேய்க்காம இருக்க முடியாதே, நான் மாடுகளையும் கன்றுகளையும் மேய்க்கிறேன்னு புறப்பட்டு போயிடுறானாம். புறப்பட்டு போயிட்டு திரும்பி வரான். இப்ப யார் பாட்டு பாடணும்? பெரியாழ்வார் யசோதை இல்ல, பெரியாழ்வார் கோபிகை. இப்ப பெரியாழ்வாருக்கு ஒரு கோபிகையின் தன்மை வருகிறது. கோபிகைகள் எல்லாம் ஒண்ணு சேர்றாளாம். நம்ம கண்ணன் மாடு மேய்ச்சிட்டு எப்ப திரும்பி வருவான், அவன் நடந்து வரும் அழகை பார்க்கணும்னு கோபிகைகள்லாம் காத்துன்னு இருக்காளாம். சரியா மாலை பொழுது, மாயன் வரக்கூடிய அந்த நேரம் வந்து விட்டது. சும்மா ஜம்முன்னு கையில அந்த சாட்டையை ஏந்தி கொண்டு புல்லாங்குழலை வைத்துக் கொண்டு நண்பர்கள் எல்லாம் குடைபிடிக்க, ஒரு சிலர் முரசு உள்ளிட்ட வாத்தியங்களை எல்லாம் வாசிக்க, கன்றுகள் புழுதியை கிளப்பி கொண்டு வர, அதற்கு பின்னாடி தன் நண்பர்களோடு கம்பீரமா கிருஷ்ணன் நடந்து வர, இதை கோபிகைகள் எல்லாரும் பலகணிகள் வாயிலாக பார்த்தாளாம். மீண்டும் சொல்கிறேன், பலகணிகள் வாயிலாக பார்த்தார்கள். அது என்ன பலகணி? அப்படி ஒரு வார்த்தையே நாங்க கேள்விப்பட்டது இல்லையே. இங்கிலீஷ்ல பலகணினா புரியாது, தமிழ்ல விண்டோன்னு சொல்லு புரியும்னா. விண்டோன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன தமிழ் பேர்? ஜன்னல். ஜன்னல்ங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது. தமிழ்ல அதுக்கு ரெண்டு பேர், ஒன்று பலகணி, இன்னொன்னு சாளரம். இது ரொம்ப அழகா பெரியாழ்வாரே பயன்படுத்தி காட்டியிருக்கார். சாலகம் என்று இன்னைக்கு சாளரம் பா, அந்த கால தமிழ்ல சாலகம்னு பயன்படுத்தியிருக்கார். சாலகம் என்று சொல்லலாம் அல்லது பலகணி என்று சொல்லலாம். இது ஜன்னலை குறிக்கும். அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, அடியனுடைய நண்பர் திருக்குடந்தை ஸ்ரீ உவே மோகன் சுவாமி பல பல தமிழ் வார்த்தை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு periyazhwar thirumozhi படிச்சா, ஓ இப்படியெல்லாம் கூட தமிழ்ல வார்த்தை இருக்கான்னு அவர் தான் பயன்படுத்தி காட்டியிருக்காருன்னு ரொம்ப ரசிச்சு சாதிப்பார். அதுல இதுவும் ஒண்ணு. ஆகையினால நாமும் இப்ப எங்க போறோம்னா ஆயர்பாடியில ஒரு வீட்டுக்குள்ள போயிடுறோம். நாமும் கோபிகையின் பாவத்தை அடைகிறோம். அப்படியே சாலகம், பலகணி புரியல, ஜன்னல், ஜன்னல் வழியா எட்டி பாக்குறோம். பார்த்தா கண்ணன் நண்பர்களோடு திரும்பி வரான். அந்த காட்சி எப்படி இருக்கு? கோபிகைகளே வர்ணித்து பாடுறா. கோபிகையாக பெரியாழ்வார் கோபிகை அதை பாடுகிறாள். இதான் முதல் பாசுரம். அனுபவிக்க எல்லாரும் தயாராயாச்சா? முதல் பாசுரம். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமை எக்கம் மத்தளி தாழ் பீலி குழல்களும் கீதமும் ஆகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகொலோ வருகின்றதென்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதமும் ஆகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகளோ வருகின்றதென்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. இப்ப அப்படியே மனத்திரையில காட்சி நினைச்சு பாருங்க. ஜன்னல் வழியா எட்டி பாக்குறோம், குட்டி கண்ணன் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கான். வரும்போது பார்த்தா கண்ணனுக்கு அவன் நண்பர்கள்லாம் கொடை பிடிக்கிறாளாம், வெயில் அவன் மேல பட்டுடக்கூடாதுன்னு சொல்லி தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும். இந்த தழை தொங்கல் ரெண்டுமே ரெண்டு விதமான மயில் பீலியால் ஆன குடைகளாம். மயில் இறகு மயில் பீலின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் வேயப்பட்ட குடைகள். இது ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். தழை என்றும் தொங்கல் என்றும் பீலி குடை விசேஷங்கள். அந்த காலத்துல குடைனா, இன்னைக்கு நமக்கு நிறைய விதமான அம்ரல்லாஸ் வந்திருக்கு. அந்த காலத்துல குடைனா அழகா மயில் பீலியை கொண்டு குடை வைத்து வச்சுட்டு இருப்பாளாம். அதுக்குத்தான் தழைன்னு பேரு தொங்கல்னு பேரு. அது எப்படி ரெண்டு பேரானா, ரெண்டு மட்டும் இல்ல, இங்க மாமுனிகள் எவ்வளவு ரிசர்ச் பண்ணியிருக்காரு பாருங்கோ. தழை, தொங்கல், சாபாலம், பிச்சம், குளிரி, பீலி குஞ்சம் என்று தழை, தொங்கல், சாபாலம், பிச்சம், குளிரி, பீலிக்குடை பேராக சொன்னானீரே திவாகரன். அந்த காலத்துல ஒரு தமிழ் டிக்ஷனரி அகர முதலி, அதுல வந்து பலவிதமான மயில் பீலி குடைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கான் இல்லையே. எல்லாமே மயில் இறக வச்சுதானே பண்ணியிருக்கா, அப்புறம் பேர் வித்தியாசமா இருக்கணுமானா, ஒரே தங்கத்தால நகை பண்ணாலும் கையில போடுற மாதிரி இருந்தா மோதிரம்னு சொல்றோம், மணிக்கட்டுல போடுற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து நம்ம பிரேஸ்லெட் கைவளை என்று சொல்கிறோம், தோல்ல போடுற மாதிரி இருந்தா தோள் வளைங்கிறோம், கழுத்துல போட்டுக்கிறாப்புல இருந்தா ஆரம் நெக்லஸ்ங்கிறோம், காதல போடுறாப்புல இருந்தா தோடுங்கிறோம். ஒரே தங்கத்தால் செய்யப்பட்டதுனாலும் வடிவத்தை பொறுத்து பெயர் மாறும் அல்லவா? அது போலத்தான் குடைகள்லையும் வடிவத்தில் பேதம் மாமுனிகள் காட்டுறார். ஆகார பேதம் உண்டு. விஷயம் ஒன்னா இருந்தாலும், அதாவது அந்த என்ன பொருளால் செய்யப்பட்டதோ அது ஒன்னா இருந்தாலும், ஒரே களிமண்ணால குடம், பானை, மடக்கு, பலவிதமான பாத்திரம் பண்ற மாதிரி பலவிதமான குடைகள் உண்டு. அதுல ரெண்டு வித குடைகள், தழைகளும் தொங்கலும். அடுத்த கேள்வி கேட்பா, அந்த தழைனா எப்படி இருக்கும், தொங்கல்னா எப்படி இருக்கும்னு. அதை பற்றி வியாக்கியானங்கள்ல குறிப்பு இல்லை. இன்னைக்கு இதை ஆராய்ச்சி பண்றவா அதை பத்தி நிறைய பண்றா, நிறைய எழுதுறவரும் எழுதி இருக்கிறார்கள். ஆனா வியாக்கியானங்கள்ல இரண்டு விதமான மயில் பீலி குறைகள் என்று புரிந்து கொள்ளுங்கள்னு மாமுனிகள் காமிச்சுட்டார். ஆக மொத்தம் தழைகளும் தொங்கலும் அந்த ரெண்டு விதமான மயிலிறகால் செய்யப்பட்ட அந்த குடைகள் எல்லாம் ததும்பி எங்கும். ததும்பின்னா நிறைந்துன்னு அர்த்தம். ததும்பி எங்கும்னா ஜம்பிள் பண்ணிக்கோங்க, எங்கும் ததும்பி, எங்கும் நிறைந்து. எங்க பார்த்தாலும் பசங்களோட முகமே தெரியலையாம், குடைகள் தான் தெரியறதான். ஏன் பாருனா கிருஷ்ணன் ஒத்தனுக்கு தான் கொடை பிடிக்கணும். ஆயிரம் நண்பர்கள் வந்திருக்காரோ இல்லையோ, எல்லாரும் நான் தான் கொடை பிடிப்பேன், நான் தான் கொடை பிடிப்பேன்னு ஆளுக்கு ஒரு கொடையை கொண்டு வந்து கிருஷ்ணனை சுத்தி பிடிச்சிட்டான்னா அப்புறம் கொடை தான் தெரியும், கீழே யார் இருக்கானே தெரியாது இல்லையா? இப்படி ஆயிரம் குடைகள் மறைத்திருக்க தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும், எங்கும் நிறைந்திருக்க தண்ணுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதமும் ஆகி எங்கும். அத்தோடு இந்த பசங்கள்லாம் வரும்போது பாட்டு பாடிண்டே வரதான். பாட்டு பாடணும்னா பக்கவாத்தியம் வேணுமே, அதுவும் கொண்டு வந்துருத்தான். என்னென்ன பக்கவாத்தியம்? தண்ணுமை, இதை நாம திருப்பள்ளி எழுச்சியில கேட்டிருப்போம். ஏதமில் தண்ணுமை எக்கம் மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசை திசை கெழுமின்னு. அப்படியே அதே வாத்தியங்கள் பாருங்க. தண்ணுமை, தண்ணுமைனா மிருதங்கம்னு அர்த்தம். எக்கம், எக்கம் அப்படின்னா அது ஒரு தாள வாத்தியம். அந்த தாளம் போடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய வாத்தியத்துக்கு எக்கம்னு பேரு. அப்புறம் மத்தளி, மத்தளினா மத்தளம், அது உங்களுக்கே தெரியும், மத்தளம் கொட்டுவது, அதற்கு மத்தளின்னு பேரு. தாழ்பீலி, இந்த தாழ்பீலிங்கிறதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காமிச்சிருக்கார். மயில் பீலி பதித்து செய்யப்பட்ட சின்னம், இந்த திருச்சின்னம்னு பெருமாள் புறப்பாட்டுல வாசிப்பா பாருங்க. திருச்சின்ன மாலைன்னு சுவாமி தேசிகன் ஒரு பிரபந்தமே பாடினார். அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார், ஆனை பெரி தேரின் மேல் அழகர் வந்தார்னு அந்த சின்ன வாத்தியம்னு வாசிப்பா. அந்த சின்னத்துக்கு தான் தாழ்பீலின்னு பேருன்னு மாமுனிகள் வியாக்கியானத்திலே காட்டியிருக்கிறார். இன்னும் பல பேர் பல அர்த்தம் சொல்றா, நமக்கு ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானம் தான் முக்கியம். அடுத்து குழல்களும், இது எல்லாருக்கும் தெரியும், புல்லாங்குழல். இத்தனை வாத்தியங்களும். ஒரு சில பசங்களை பார்த்தா தண்ணுமைன்னு மிருதங்கம் வாசிக்கிறது, சில பசங்களை பார்த்தா எக்கம்னு தாளவாத்தியம், சில பசங்கள் மத்தளின்னு மத்தளம், சில பசங்களை பார்த்தா தாழ்பீலின்னு சொல்லி சின்ன வாத்தியம். குழல்களும், நம்ம கண்ணன் புல்லாங்குழல் ஊதறான், இன்னும் சில நண்பர்களும் ஊதின்னு இருக்கா. கீதமும் ஆகி, ஒரு சிலர் கீதம் வாய்ப்பாட்டும் பாடுறா. இப்படி எல்லாம் எங்கும் ஆகி, அதான் ஆகி எங்கும்னு இருக்கு பாருங்க, ஜபிள் பண்ணிக்கணும். எங்கும்னா எல்லா திசைகளிலும், ஆகி அப்படின்னா இந்த ஒலி அப்படியே பரவிக்கொண்டே இருக்கிறது. எங்க பார்த்தாலும் ஒண்ணு மிருதங்க சத்தம் கேட்கறது, இல்ல மத்தளத்தின் சத்தம் கேட்கறது, இல்ல தாளவாத்தியம் கேட்கறது, இல்ல பாட்டு கேட்கறது. ஆகி எங்கும், எங்கும் ஆகி எங்கும் பரவி இந்த ஒலி என்பது முழங்கிக் கொண்டிருக்க கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு. வரவன் யாருன்னா கிருஷ்ணன் இல்ல, கோவிந்தன். கோனா பசு, கோவிந்தன்னா பசுக்களை மேய்ப்பவன். கம்பீரமா பகல் முழுக்க பசுக்களை மேய்ச்சுட்டு பாருங்க அவன் வர தோரணைய, இத்தனை குடைகள் பிடிக்க, இத்தனை வாத்தியங்கள்லாம் வாசிக்க, அதுக்கு மத்தியில ஜம்முன்னு அவ்வளவு ஆடம்பரமா கண்ணன் திரும்பி வரானா. கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு, அவன் வருகின்ற அந்த கூட்டத்தை பார்த்து, தனியாவா வரான், எத்தனை நண்பர்களோடு, தன்னேராயிரம் பிள்ளைகள் என்னும்படியான தன் நண்பர்களோடு கூட்டமா வருகிறானே, கூட்டம் கண்டு. அவ்வாறு கண்ணன் வருவதை ஆயர்குல பெண்கள் கோபிகைகள் எல்லாரும் பார்த்துட்டா. பார்த்துட்டு என்ன சொன்னாலாம், இத பார்த்தா ஒரு மனிதனோ ஒரு நபரோ ஒரு சிறுவனோ நடந்து வருவது போல் தெரியவில்லை, மழைகளோ வருகின்றது என்று சொல்லி. இங்க மழைனா ரெயின்னு அர்த்தம் இல்ல, கிளவுட் மேகம்னு அர்த்தம். மழை கோலோ, இது ஒருவேளை மேகமா இருக்குமோ? ஆமா, மேகம் தான் கூட்டம் கூட்டமா வரும்பா. ஆமா, இவனும் ஒரு மேகம், இவனுடைய நண்பர்கள் எல்லாமும் இவன் திருமேனி ஒளிப்பட்டு அந்த கார்மேக வண்ணத்திலேயே தெரிகிறாளாம். அதனால மழை கொலோ மேகங்கள் தான் வருகின்றது, கூட்டம் கூட்டமா வருகின்றது.
என்று சொல்லி என்று கோபிகைகள் அவளுக்குள்ள பேசிக்கிறாளாம். ஏய், வானத்துல இருக்க மேகங்கள்லாம் கூட்டமா கீழே இறங்கி வந்துருத்தா, இல்ல நம்ம கிருஷ்ணன் தான் வரானா சந்தேகமா இருக்கே. இன்னொருத்தி சொன்னாலாம், இல்லடி மேகம் வந்ததுன்னா இடி முழக்கம் இருக்குமேன்னா, அதான் பாருமா இந்த தண்ணுமை மத்தளி ஏக்கம் வாத்தியம் எல்லாம் வாசிக்கிறாளே இதுதான் இடி முழக்கம். இல்லம்மா மேகம்னா மின்னல் வெட்டணுமேன்னா, மின்னல் வெட்டுறதா, கிருஷ்ணன் அணிந்திருக்கக்கூடிய அந்த திருவாபரணங்களை பார், மின்னல் மாதிரியே இருக்கு பார். இன்னொருத்தி சொன்னா மேகம் வரும்போது வானவில்னு ஒண்ணு கூடவே வருமேன்னா, வானவில்லா இந்த கொடை பிடிச்சிட்டு இருக்கா பார், அந்த கொடையெல்லாம் வளைஞ்சு வானவில் மாதிரியே தெரியுது பார். இன்னொருத்தி சொன்னா அதெல்லாம் சரிதான், மேகம்னா மழை பொழியுமேன்னா, அங்க பாரு அவன் கருணை மழை பொழிஞ்சுட்டே வரான் பாருன்னா. எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது உண்மையிலேயே மேகம்தான் வந்துருத்தா, இல்ல மேகவண்ணன் கண்ணன் தான் வரானா தெரியலையே. மழைகொலோ வருகின்றது என்று சொல்லி மேகங்கள் தான் கூட்டமாக வருகின்றதோ என்று சொல்லினா என்று சந்தோஷமாக கழித்து பேசிக்கொண்டுன்னு அர்த்தம். ஒரே ஆனந்தம், அவளுக்கு தெரியாதா கிருஷ்ணன் தான் வரான்னு, கொஞ்சம் பெருமையில சந்தோஷத்துல சொல்றா, இது என்ன மேகம் வரதா நபர் நடந்து வரானா அப்படின்னு பேசிக்கொண்டு கண்ணனை சேவிக்கணும்னு ஆசை. ஆனா ரொம்ப அழகா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அவளுக்கெல்லாம் வெளியில வர்றதுக்கு பயமா, ஏன்னா வீட்டுல இருக்கிற பெரியோர்கள்லாம் என்னம்மா வேடிக்கை பார்க்க போறேளா ஏதாவது சொல்லி சத்தம் போடுவா, அதனால பயந்துட்டு வருகின்றது என்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி, மங்கைமார் அந்த கோபிகைகள் அத்தனை பேரும், சாலகம்னா என்ன, ஜன்னல்னு அர்த்தம். சாலக வாசல் பற்றி, சாலக வாசல்னா என்ன, அந்த ஜன்னல் துவாரம், வாசல்னா இந்த இடத்துல துவாரம், அந்த ஓப்பனிங்னு அர்த்தம். அந்த ஜன்னல் கதவு இருக்கே அதை போய் பற்றி பிடித்து கொண்டு அந்தந்த வீட்டிலும் ஜன்னல் அப்படியே கோபிகைகள்லாம் நிக்கிறாளாம். இது பாருங்க, இது அனுபவித்தாலே ஒழிய இது பாட முடியாது. பெரியாழ்வார் தான் இப்படி எல்லாம் ரசிப்பார். கிருஷ்ணனை ரசிக்கணும்னா அழகா வீதியில வரும்போது நம்ம வாசல்ல நின்று ரசிக்கிறதை விட இந்த ஜன்னல்ல நின்னுட்டு கிருஷ்ணன் மாடு மேய்ச்சிட்டு திரும்பி வர்றதை அப்படி எட்டி பார்த்து சந்தோஷப்படுறோம் பாருங்க, அந்த ஆனந்தம் வேற எதுலையுமே வராது. சாலக வாசல் பற்றி நன்றாக ஜன்ன கதவு போய் பிடிச்சுட்டாளாம். அதுல ஒரு சிலர் நுழைவனர். நுழைதல்னா என்னன்னா கழுத்தை அப்படியே ஜன்னல் வழியா வெளியில விட்டு அப்படி எட்டி பாக்குறாளாம். அவள்லாம் நுழைவனர், அப்படியே கழுத்தை அப்படி வெளியில விட்டு ஆஹா கண்ணன் எவ்வளவு அழகா வரான். ஒரு சிலர் அப்படி பாக்குறாளாம். இன்னொரு சிலர் நிற்பனர். நிற்பனர்னா வெளியில வராம உள்ளுக்குள்ளேந்து பாக்குறாளாம். ஏன்னா தலைய கழுத்தை எங்கேயாவது வெளியில நீட்டி வீட்டுல உள்ளவாள்லாம் பார்த்துட்டு ஏய் என்னடி ஜன்னல் வழியா வேடிக்கை பாக்குற, ஒரே புழுதியா இருக்கு, டஸ்ட் அலர்ஜி, கதவை சாத்து ஏதாவது சத்தம் போட்டுருவாளாம். அதனால ஒரு சிலருக்கு பயம், நிற்பனர். இன்னொரு சிலருக்கு சொல்றவா சொன்னா சொல்லிட்டு போகட்டும், நமக்கு கிருஷ்ணானுபவம் கிடைச்சிருக்குன்னா அனுபவிக்க வேண்டாமோ, அதனால அதையும் மீறி கழுத்தை வெளியில நீட்டுறாளாம். நுழைவனர்னா கழுத்தை வெளியில நீட்டி எட்டி பார்த்தவான்னு அர்த்தம். நிற்பனர்னா கழுத்தை வெளியில நீட்டாம ஜன்னல் வழியா பார்த்தவான்னு அர்த்தம். இப்படி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் எங்கும். ஆனா எல்லா வீட்டுல உள்ளவாளும் பார்த்தா, கண்ணனை சேவிக்காதவா யாரும் இல்ல. ஒரே ஒரு கேள்வி என்னன்னா கழுத்தை வெளியில நீட்டின்னு பார்த்தாளா, கழுத்தை உள்ள வச்சுட்டே பார்த்தாளா, அதுதான் வித்தியாசம். ஆகி எங்கும் எங்கும் அத்தனை பேருமே கண்ணனை சேவித்தார்கள். அது எல்லோருக்கும் பொதுவானது. அது மட்டும் இல்ல, உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. உள்ளம் விட்டுனா தங்களுடைய நெஞ்சை அப்படியே கண்ணன் பின்னாடி பறக்க விட்டுட்டாளாம். இது மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அவன் போன வழி எங்கும் நெஞ்சை பறக்க விட்டுன்ட்டார். அவன் எங்க போறானோ அப்படியே நெஞ்சு போயிடுத்து. ஆனா இங்க பறக்க விட்டுங்கிறதுக்கு பெரியரா போடல மாமுனிகள், சின்னரா போட்டுட்டார். இந்த இடத்துல பறக்க விட்டு சின்னரான்னா என்ன அர்த்தம்னா நெஞ்சு அப்படியே பரவிண்டே இருக்குன்னு அர்த்தம், பறந்து போறதுன்னு அர்த்தம் இல்ல. அவன் எந்தெந்த வழிகள்ல போறானோ அங்கெல்லாம் நெஞ்சு அப்படியே பரவிண்டே போயிட்டே இருக்கே ஒழிய இவா நெஞ்சு அவள்கிட்ட இல்ல. அதான் எங்கும் உள்ளம் விட்டுனா இவா நெஞ்சத்தை விட்டுட்டா அது எங்க போச்சுன்னா கிருஷ்ணன் போற இடம் எல்லா இடங்களுக்கும் பரவி போயிட்டே இருக்கு. நெஞ்சுக்கு தான் அளவே கிடையாது, கடலுக்கும் எல்லை கிடையாது, கற்பனைக்கும் எல்லை கிடையாது, மனசுக்கும் எல்லை கிடையாதுங்கிறா. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. ஊன் மறந்து ஒழிந்தனரே. அது மட்டுமா, ஊன் அப்படின்னா உணவுன்னு அர்த்தம். ஊன் மறந்து ஒழிந்தனரேனா தங்கள் உணவு உட்கொள்ள வேண்டும்ங்கிறதே மறந்துட்டா. அது எப்படி பசிச்சா எல்லாரும் சாப்பிட்டுருவாளேன்னா, பசிச்சாதானே மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், உணவை நினைக்கும் போது நெஞ்சு வேணுமீரே. முதல்ல நெஞ்சுன்னு ஒண்ணு இருந்தா தானே பசிக்கிறதுன்னு ஃபீல் பண்ணி சரி சாப்பிடணும்னு தோணி உணவு உட்கொள்வார். நெஞ்சு அவன் பின்னே போய்விட்டதே, நெஞ்சில்லாதார்க்கு நினைக்க போமோ, ஆகையாலே மறந்தனர் என்னாதே மறந்து விட்டார்கள் என்கிறது. பாருங்க, பாசுரம் வியாக்கியானம் எவ்வளவு அழகா மாமுனிகள் பண்ணியிருக்காருன்னு. உள்ளம் விட்டு மறந்து ஒழிந்தனரே அப்படிங்கிறதுல அந்த விட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, அதை எவ்வளவு அழகா மறக்கல, மறந்து விட்டுட்டான்னா மொத்தமா போயிடுத்துன்னு அர்த்தம். ஆக உள்ளம் விட்டு உள்ளத்தை மறக்கல, உள்ளத்தை மொத்தமா கண்ணன் பின்னாடி விட்டுட்டா. அதனால ஊன் மறந்து உணவு உட்கொள்ள வேண்டும் என்பதை கூட மறந்து ஒழிந்தனரே. மறந்து ஒழிந்தனர்னா மறந்து விட்டார்கள்னு அர்த்தம். உணவு சாப்பிடணுங்கிறத கூட மறந்துட்டு அப்படியே கண்ணன் பின்னாடி எல்லார் மனசும் போயிட்டு இருக்கு. இப்படி கோபிகைகள் கண்ணனை அனுபவித்தார்கள். இதான் முதல் பாசுரம். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமை எக்கம் மத்தளி தாழ் பீலி குழல்களும் கீதமும் ஆகியெங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகொலோ வருகின்றதென்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதமும் ஆகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகொலோ வருகின்றதென்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. பலவிதமான மயிலிறகாலான குடைகளை பிடித்து கொண்டு தண்ணுமை, எக்கம், மத்தளம், சின்ன வாத்தியம், புல்லாங்குழல் உள்ளிட்ட வாத்தியங்களோடு பாட்டும் பாடிக்கொண்டு கோவிந்தன் அப்படி கம்பீரமா நண்பர்களோடு வருகிறான். அந்த கூட்டத்தை பார்த்த கோபிகைகள் எல்லாம் என்னப்பா இது மேகமே திரண்டு கூட்டமா வருகிறதோ என்று கருதி தங்கள் ஜன்னல் கதவை போய் பிடித்து கொண்டு சில பேர் கழுத்தை வெளியில நீட்டி சில பேர் தலையை வெளியில நீட்டாமல் அவனையே சேவிச்சு உள்ளத்தை அவன் பின்னாடி அப்படியே போக விட்டுட்டு உணவை கூட மறந்து உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று இருந்தார்கள். இது பாட்டின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். With his friends holding varieties of umbrellas made of peacock feathers and playing a lot of instruments like drums, chinnavadyam, talavadyam and flute, singing vocal songs, Govinda comes back after rearing the cows along with all his friends. Clouds came to the earth as a group and all the cowherd women went to their windows and peeped outside to have a look at Lord Krishna. Their hearts went behind Lord Krishna and they forgot even to take food என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இது இதற்கு அடுத்த பாசுரத்திலிருந்து பெரியாழ்வாரே ஒவ்வொரு கோபிகையாகவும் மாறுகிறார். இப்ப பெரியாழ்வார் யசோதை இல்ல, பெரியாழ்வார் கோபிகை. இப்போ முதல் பெரியாழ்வார் கோபிகை சொல்றா, தான் பார்த்த கிருஷ்ணானுபவம் எப்படி இருந்தது அவள் சொல்ல போகிறாள். அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.